மாவு பூச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிலே ஆண் பூச்சியும் இருக்குது, பெண் பூச்சியும் இருக்குது. நம்ம எல்லாருமே பார்த்துருக்கிறது வந்து மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா பெண் பூச்சி தான் பார்த்துருப்போம். பெண் பூச்சி வந்து நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க, அது வந்து ஒயிட் கலரில் மேலே வந்து ஒரு வேக்ஸ் கோட்டிங் பண்ண மாதிரி அப்படி இருக்கும். ஆண் பூச்சி வந்து நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டீங்க. ஆண் பூச்சி பார்த்தீங்கன்னா அது வந்து ஆண் பூச்சிக்கு ரெக்கை இருக்கும். அது வந்து பார்க்குறதுக்கு வந்து சிறிய அளவிலான கொசு மாதிரி இருக்கும். பெண் பூச்சி தான் பயிர்களோட தாக்கத்தை வந்து அதிகமாக அதை வந்து அஃபெக்ட் பண்ணி அதிகமாக பாதிப்பு கொடுக்கறது வந்து பெண் பூச்சி தான். ஆண் பூச்சிக்கு ரெக்கை இருக்கும், பெண் பூச்சிக்கு ரெக்கை இருக்காது. பெண் பூச்சி தான் வந்து அதிகமாக பயிர்களை சேதப்படுத்தும். ஆண் பூச்சி வந்து பெண் பூச்சியுடன் வந்து இனச்சேர்க்கைக்கு மட்டும்தான் ஆண் பூச்சி இருக்கும். அதோட ஆயுட்காலம் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மி தான். பெண் பூச்சி தான் வந்து பயிர்களை வந்து அதிகமாக சேதப்படுத்தும். அதோட சேதம் பார்த்திங்கன்னா அது வந்து பயிர்களில் இருக்கிற வந்து அதோட பச்சையத்தை வந்து ஃபுல்லாக உறிஞ்சி எடுத்துரும். அது மூலிமா பண்ணுறதுனால செடி வந்து ஒளிச்சேர்க்கை பண்ணாமல் அது வந்து வாடிடுது. அப்படி இல்லைன்னா அது வந்து இறக்க நேரிடும். இப்போ இது எப்படி வந்து பரவுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஃபீல்டில் வந்து டென்சிட்டி வந்து அதிகமாக இருக்கும்போது மற்றும் காற்றோட்டம் வந்து குறைவாக இருக்கும்போது அதிக லெவலில் வந்து பரவும். இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போ அந்த எந்த ஸ்டேஜில் இது அதிகமாக வரும்னு பார்த்தீங்கன்னா, மழை காலம் முடிஞ்சு வெயில் காலம் ஸ்டார்ட் ஆகும்போது தான் இதோட தாக்கம் வந்து அதிகமாக இருக்கும். இப்போ மழை சீசன் தான் நம்மளுக்கு பெஞ்சுன்னு இருக்குது. இப்போ இந்த மழை சீசன் முடிஞ்சதுக்கப்புறம் வெயில் காலம் நம்மளுக்கு வந்து சன்லைட் வர்ற ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா இதோட இந்த மாவு பூச்சியோட தாக்கம் வந்து அதிகமாக இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி இப்போ வந்து ஆடி ப ஆடி மாதம், இந்த கார்த்திகை மாதம், இப்போ வந்து கார்த்திகை மாதத்துல வந்து நீங்கள் பிளான்டிங் பண்ணுறீங்கன்னா அப்போ வந்து நீங்கள் பிளான்டிங் வந்து டென்சிட்டி வந்து குறைவாக இருக்கணும், இடைவெளி வந்து அதிகமாக விட்டு பண்ணணும். இப்போ ஒரு செடி நடுறீங்கன்னா ஒரு மூணு அடி விட்றீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு ஒரு அடி ஒன்றரை அடி எக்ஸ்ட்ரா விடணும். பயிர்களில் வந்து ந நல்லா இடைவெளி விட்டு நம்ம வந்து பிளான்டிங் பண்ணுறது மூலிமா இந்த மாவு பூச்சி வரத்தை வந்து கட்டுப்படுத்தலாம். இதுதான் முதல் வந்து நம்ம பண்ணணும். இடைவெளி அதிகமாக விட்டிங்கன்னா நல்லா காற்றோட்டம் இருக்கும். அது மூலிமா அந்த மாவு பூச்சி வர்றது வந்து தடுக்கப்படும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதோட ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா, இது வந்து செடியில் இருக்கிற சாறை வந்து உறிஞ்சி எடுத்தது மூலிமா செடி வந்து அதில் வந்து சிம்டம்ஸ் பார்த்திங்கன்னா இலை வந்து மஞ்சள் கலரில் ஆகிடும். மஞ்சள் கலரில் ஆகும். அதனால பார்த்திங்கன்னா செடி வந்து ஃபுல்லாகவே இறக்க நேரிடும். மாவு பூச்சிங்களோட எண்ணிக்கை வந்து ஒரு பிளான்ட்டில் வந்து மேக்ஸிமம் லெவலுக்கு ரொம்ப அதிகமாகச்சுன்னா செடி வந்து இறக்குற அளவுக்கு ஸ்டேஜில் வந்து போயிடும்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாவு பூச்சி வந்து நம்ம இது எப்படி வந்து கண்ட்ரோல் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது மாவு பூச்சிக்கு உடம்புல இருக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு வந்து ஒரு மெழுகாலான ஒரு வேக்ஸ் மாதிரி வந்து அதில் வந்து கோட்டிங் பண்ணியிருக்கோம். அப்போ வந்து மெழுகை வந்து நம்ம வந்து மெல்ட் ஆகணும் அப்படின்னா அதுக்கு வந்து ஹீட்டு தேவை, அதாவது ஒரு நெருப்பு தேவை. அப்போ வந்து நம்ம வந்து ஆசிடிட்டி சம்மந்தப்பட்ட மெடிசனை வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணும்போது அது வந்து கண்ட்ரோல் பண்ணலாம். அப்படி பார்த்திங்கன்னா லாக்டிக் ஆசிட் வந்து இது வந்து ரொம்ப நல்லா வேலை செய்யும். லாக்டிக் ஆசிட் பார்த்திங்கன்னா நம்ம அரிசி கழுவுன தண்ணியை வந்து ஃபெர்மெண்டேஷன் புளிக்க வச்சு அதை வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணுறது மூலிமா கண்ட்ரோல் பண்ணலாம். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா லாக்டிக் ஆசிட் வந்து அரிசி கழுவுன தண்ணியில் இருக்குது. அப்போ அதை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரிசி கழுவுன தண்ணியை வந்து நம்ம அதை தனியாக ஸ்டோர் பண்ணி வச்சு அதை வந்து ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் அதை வந்து ஊற வச்சிங்கன்னா அது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அதில் மேலே இருக்கிற தண்ணி வந்து பழுப்பாக ப்ரௌன் கலரில் இருக்கும். அந்த தண்ணி அப்படி இருக்கும் இருபத்தி நாலு ஹவர்ஸ்க்கு அப்புறம். கீழே பார்த்தீங்கன்னா வெயிட் ப்ரோட்டீன் இருக்கும். அதாவது அது அந்த வெயிட்டாக இருக்கிற கிரெயின்ஸ் எல்லாமே கீழே போய் ஸ்டோரேஜ் ஆகிடும். அப்போ வந்து நம்ம அந்த மேலே இருக்கிற தேங்கி இருக்கிற ப்ரௌன் கலர் லிக்விட் பார்த்திங்கன்னா அதை வந்து டேரெக்டாக நம்ம வந்து மீலி பக்ஸ் மேலே வந்து நம்ம வந்து தெளிக்கலாம். அதாவது இது தெளிக்கிறது பார்த்திங்கன்னா இது வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக நம்ம வந்து ஃபுல் கண்ட்ரோல் பண்ணுமான்னு கேட்டிங்கன்னா பண்ணாது. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த மாவு பூச்சி வந்து மூவ்மெண்ட் ஆகிறதுக்காக தான் நம்ம வந்து இது கொடுக்குறோம். அதாவது நீங்கள் மாவு பூச்சி பார்த்துப்பீங்க, அது வந்து மூவ்மெண்ட்டே ஆகாது. பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துலேயே அப்படியே ஸ்டேபிளாக இருக்கும். அப்போ வந்து அதை மூவ் பண்ண வைக்கிறதுக்காக நம்ம வந்து அந்த அரிசி கழுவுன தண்ணியை வந்து ஸ்ப்ரே பண்ணுறது மூலிமா அது வந்து கொஞ்சம் மூவ்மெண்ட் ஆகும். மூவ்மெண்ட் ஆகும்போது மெயினான ஸ்ப்ரே கொடுக்கணும். மெயின் ஸ்ப்ரே கொடுக்கறதுக்கு முன்னாடி இந்த அரிசி கழுவுன தண்ணியை வந்து நம்ம ஃபெர்மெண்டேஷன் ஆக்க வச்சு பண்ணுறது மூலிமா அது கொஞ்சம் மூவ்மெண்ட் ஆகும். நம்ம அடிக்கிற மெயின் ஸ்ப்ரே மெயினான மருந்து பார்த்திங்கன்னா அதோட உடம்பு உள்ள வரைக்கும் ஃபுல்லாக போய் ஊடுருவி அதை வந்து தாக்கும். அப்போ வந்து இது எது வந்து அதிகமாக கண்ட்ரோல் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நம்ம பயாலஜிக்கல் மெத்தடில் பார்த்தீங்கன்னா பெவேரியா பேசியனா, இன்னொன்று பார்த்தீங்கன்னா வெர்டிசிலியம் லக்கானி. இது வந்து நம்ம கவர்மெண்ட் கேவிக்கல்ல கிடைக்கும். இதை நீங்கள் வாங்கிக்கலாம். லிக்விட்லேயும் கிடைக்கும், ப்ளஸ்ஸு பவுடர் ஃபார்மாகவும் கிடைக்கும். இது கூட வந்து நம்ம நீம் ஆயிலும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஸ்ப்ரே பண்ணும்போது நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு எஃபெக்டாக இருக்கும். அதோட ரிசல்ட் நம்ம வந்து சீக்கிரமாக பார்க்கலாம், நல்ல ரிசல்ட்டாக இருக்கும். நம்ம இப்படி பயன்படுத்தலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதோட மேஜராக இது வந்து எந்த வெஜிடபிள் வரும்னு பார்த்தீங்கன்னா தக்காளி, கத்திரி, வெண்டை, மிளகாய், இந்த மாதிரி வெஜிடபிளில் வந்து நிறையா வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மெயின் கிராப் பார்த்தீங்கன்னா கரும்புல அதிகமாக வரும், பருத்தியில் அதிகமாக வரும், இன்னும் சில மேஜர் கிராப்ஸில் வரும். ஃப்ளவர்ஸ் பார்த்தீங்கன்னா செம்பருத்தியில் வந்து அதிகமாக மாவு பூச்சி தாக்குறது வந்து நீங்களே பார்த்துருப்பீங்க. வீட்டில் செம்பருத்தி செடி இருந்தால் பாருங்கள், இல்லை ஃபார்மில் இருந்தாலும் பாருங்கள். மேக்ஸிமம் வந்து செம்பருத்தி செடியில் நிறையா பாதிப்பாகும். அப்போ வந்து நம்ம நம்ம சொன்ன இந்த அரிசி கழுவுன தண்ணியை வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அந்த பெவேரியா பேசினா வெட்டிசிலியம் லக்கானி ப்ளஸ் அது கூட வந்து நீம் ஆயில் சேர்த்து ஸ்ப்ரே பண்ணால் கண்ட்ரோல் ஆகும். அது இல்லாமல் எக்ஸ்ட்ரான்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த சோப்பு இருக்குல்ல, டிட்டர்ஜென்ட் சோப், அது அது கூட ப்ளஸ்ஸு ஷாம்போ இல்லை அதர் லிக்விடோ எதனா அது கூட மிக்ஸ் பண்ணி அதையும் நம்ம ஸ்ப்ரே பண்ணலாம். இது ஏன்னு பார்த்தீங்கன்னா சோப்பில் வந்து அப்புறம் நல்லா ஒரு ஹீட்டு ப்ரொடியூஸ் பண்ணும். அது மூலிமா நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணலாம். அதாவது அந்த மெழுகை வந்து நம்ம வந்து ஹீட் படுத்தி அந்த நம்ம அடிக்கிற மருந்து வந்து அந்த மெழுகு தாண்டி உள்ளே போய் அதோட உடம்புல வந்து நம்ம வந்து அதோட தாக்கத்தை கொடுத்தா தான் அது வந்து நம்மளுக்கு கண்ட்ரோல் ஆகுமே தவிர வெறும் மேலோட்டமாக நம்ம அடிக்கிறது மூலிமா வந்து எதுவும் ஆகாது. இப்போ அதுவும் நிறைய பேர் வந்து ட்ரை பண்ணுறாங்க, மைதா மாவை வந்து ஹீட் பண்ணி அதை வந்து ஸ்ப்ரே பண்ணுறது அப்படிலாம் ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க. சில பேர் வந்து கண்ட்ரோல் ஆகுதுன்னு சொல்கிறாங்க, சில பேர் வந்து கண்ட்ரோல் ஆகலைன்னு சொல்கிறாங்க. அது பேஸ்ட் ஆன் your உங்கள் லொக்கேஷனை பொறுத்தும் உங்களோட கிளைமேட்டு ப்ளஸ் அந்த பூச்சியோட தாக்குதல் பொறுத்து அது வந்து மாறுபடலாம். தொடர்ந்து ட்ரை பண்ணிருங்க. அதுக்கப்புறம் இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா எலுமிச்சை சாறு யூஸ் பண்ணுறாங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பங்கு எலு எலுமிச்சை சாறு, மூணு பங்கு தண்ணி அப்படி மிக்ஸ் பண்ணி அதை ஸ்ப்ரே பண்ணுறாங்க. அப்படி பண்ணுறது மூலிமா என்னன்னு பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற ஆசிட் தன்மையால் கண்ட்ரோல் ஆகும். பட்டு எலுமிச்சையில் வந்து சிட்ரிக் ஆசிட் அதிகம் அதிகமாக இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா நீங்கள் செடியில் ஸ்ப்ரே பண்ணும்போது அந்த ஆசிட் காரணமாக அந்த செடிகளோட இலைகள் கருகி போகிறதும் அந்த செடியே வந்து கருகி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா சன்லைட் இல்லாத டைமில் பண்ணுங்கள். சன்லைட் இருக்கிற டைமில் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அது வந்து பர்னிங் ஆகும். ஏன்னு பார்த்தீங்கன்னா சன்லைட்டும் ஒரு ஹீட்டு ப்ளஸ் இந்த ஆசிட்லேயும் ஆசிட் இருக்கிற கண்டென்ட்டு எலுமிச்சம் அப்படின்றதுனால வந்து நம்ம அதை ஸ்ப்ரே பண்ணால் கண்டிப்பாக செடி வந்து கருகிடும், இலையும் அது மூலிமா வந்து கருகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். இந்த எலுமிச்சை சாறு பொறுத்த வரைக்கும் இது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். மற்றபடி மற்ற ஸ்ப்ரே வந்து நீங்கள் கண்டினியூவாக கொடுக்கலாம். இன்ஆர்கானிக்கில் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் அருகில் உள்ள ஃபெர்டிலைசர் ஷாப்பை வந்து அணுகி அங்கே இருக்கிற அலுவலரை வந்து நீங்கள் அவங்கக்கிட்ட வந்து இந்த சிம்டம்ஸ், மீலிபக்கான சிம்டம்ஸ் சொன்னீங்கன்னா அவங்க அதுக்கான ஃபெர்டிலைசரை கொடுப்பாங்க. இன்ஆர்கானிக் மெத்தடில் பார்த்தீங்கன்னா அது கொடுப்பாங்க. இந்த சில கெமிக்கல் கொடுப்பாங்க, சில கெமிக்கல் சார்ந்த மருந்துகள், இந்த குயினல்பாஸ், குளோர்பைரிபாஸ், டைமெத்தியேட், பாஸ்போமிடான், இந்த மாதிரி சில இன்ஆர்கானிக்கில் கொடுப்பாங்க. ஆர்கானிக் ஃபார்ம் வச்சுக்கிட்டுமே இதை பண்ணுங்கள். இன்ஆர்கானிக் பண்ணுறவங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஆர்கானிக் மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்ட்ரோல் ஆகும். இதை வந்து நம்ம முற்றிலும் வந்து ஃபுல்லாக கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு ஒரு இது பண்ணிங்கன்னா இது வந்து இடைவெளி தான் மிகவும் முக்கியம். இடை இடைவெளி நீங்கள் அதிகமாக விட்டு பிளான்டிங் பண்ணணும். ப்ளஸ்ஸு காற்றோட்டமாக இருக்கும். அதாவது மழை காலம் முடிஞ்சு வெயில் கால டைமில் தான் இது வந்து அதிகமாக வரும். அதனால் அந்த டைமில் வந்து பிளான்டிங் பண்ணும்போது நல்லா ஸ்பேஸிங் விட்டு நீங்கள் பிளான்டிங் பண்ணால் நல்லாயிருக்கும். மீலி பக்ஸ் வந்து அதாவது அதிக விவசாயிகள் வந்து ரொம்ப பாதிப்பு அடையிறதுன்னு பார்த்தோன்னா இந்த மீலி பக்ஸ் தான் அதிகமாகும். மேக்ஸிமம் வந்து மீலி பக்ஸ் வந்துச்சுன்னா ஸ்டார்டிங் ஸ்டேஜில் ஒரு ரெண்டு மூணு பூச்சி தான் வந்ததுன்னு அப்படி இருந்ததுன்னா அதை வந்து கட் பண்ணி ரிமூவ் பண்ணி டெஸ்ட்ராய் பண்ணுறங்க. இல்லை வந்து அதிகமாக வருது அப்படின்னா அந்த ஸ்டேஜில் போச்சுன்னா நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணுங்கள். ஒன்ஸ் மீலி பக் வந்துச்சுன்னா அது வந்து எல்லாத்துலேயுமே ஸ்ப்ரெட் ஆகிடும். அதாவது சில சில பேர் வந்து ஃபார்மர்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க, அதாவது சர்க்கரையை வந்து தண்ணியில் கரைச்சி அதை வந்து மீலி பக்ஸ் மூல மீலி பக்ஸ் மேலே வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணால் அதாவது அந்த இனிப்பு தன்மைக்கு வந்து எறும்பு எறும்பு வந்து மீலி பக்ஸை சாப்பிடும், அது மூலிமா கண்ட்ரோல் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மூலிமா கண்ட்ரோல் ஆகிறது கொஞ்சம் கடினம் தான். ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சர்க்கரை கரைசல் தண்ணியை வந்து நீங்கள் வந்து மீலி பக்ஸ் மேலே ஸ்ப்ரே பண்ணுறீங்க, எறும்பு கண்டிப்பாக வரும். அந்த எறும்பு வந்து அந்த மீலி பக்ஸை திரும்ப இன்னொரு செடிக்கு எடுத்துன்னு போகும். இன்னொரு செடிக்கு எடுத்துன்னு போகிறது மூலிமா இதில் இருக்கிற மீலி பக்ஸ் வந்து அதுலேயும் ஸ்ப்ரெட் ஆகும். அப்போ வந்து சர்க்கரை கரைசல் வந்து அதிக எறும்பும் வரும். அதிக எறும்பு வந்து அதிக மாவு பூச்சிகளை வந்து இன்னொரு செடிக்கு கடத்தும் போது அதோட தாக்கம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் அதை வந்து அதிகமாக ட்ரை பண்ணாதீங்க. மற்றதை வந்து முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணுங்கள். அதாவது ஆசிட் தான், ஆசிட் கண்டென்ட் இருக்கிற ஆர்கானிக் முறையாக இருந்தாலும் சரி, இன்ஆர்கானிக்காக இருந்தாலும் சரி, ஆசிட் முறையில் வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணால் மட்டும்தான் அதை வந்து ஃபு முழுமையாக கண்ட்ரோல் பண்ண முடியும். முடிஞ்ச வரைக்கும் மீலி பக்ஸ் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியலன்னா நீங்கள் வந்து அதை கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படிங்கிற சுச்சுவேஷன் போனீங்கன்னா அந்த செடியை வந்து ரிமூவ் பண்ணுறது தான் நல்லது. செடியை ரிமூவ் பண்ணலைன்னா வந்து டோட்டலாக வந்து எல்லா இடத்துலையுமே ஸ்ப்ரெட் ஆகிடும். அது மூலிமா நம்மளுக்கு வந்து அதிகமாக பாதிப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதுக்கு பார்த்தீங்கன்னா நீமாஸ்திரா அப்படின்னு ஒன்று இருக்குது, அது நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நீமாஸ்திரா அப்படின்னா அஞ்சு கிலோ அஞ்சு கிலோ நீம் நீம் லீஃபு, அஞ்சு லிட்ரு கவி கவு யூரின்னு, அதுக்கப்புறம் ரெண்டு கிலோ கவுடங்கு. இந்த மூணு பொருட்களையும் வந்து பேரலில் போட்டு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஃபெர்மெண்ட் ஆகணும். ஃபெர்மெண்ட் ஆனோடனே நீங்கள் வந்து ஒரு லிட்டருக்கு அஞ்சு எம்எல் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். அதாவது பூச்சி தாக்குதல் குறைவாக இருந்தால் அஞ்சு எம்எல் ஸ்டார்ட் பண்ணலாம். அப்படி பூச்சி ரொம்ப அதிகமாக இருக்குது, தாக்குதல் அதிகமாக இருக்குதுன்னா ஒரு லிட்டருக்கு இருபது எம்எல் கூட போடலாம். போட்டு நீங்கள் ஸ்ப்ரே பண்ணுறது மூலிமா கண்ட்ரோல் பண்ணலாம். அதுக்கப்புறம் பிரம்மாஸ்திரா இருக்குது, அது நீங்கள் ட்ரை பண்ணலாம். அப்படின்னா த்ரீ ஜின்னு சொல்லிட்டு இஞ்சி பூண்டு கரைசல் அப்படி இருக்குது, அதுவும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். இதை ட்ரை பண்ணுறது மூலிமா நம்ம வந்து பூச்சியோட தாக்கத்தை வந்து நம்ம குறைக்கலாம்.